சார், நேத்துக்கு நியூஸ் வந்திருக்கு, வடநாட்டுல ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. வருத்தமான விஷயம், ஆனா அதுல ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கு. எதுக்குடா பாவி அரெஸ்ட் ஆன நீன்னு பார்த்தா, சார் அவன் சமோசா விக்கிறவன் சார். சமோசா விக்கிறவன அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எதுக்காகனா, சமோசா ஒரு ஐட்டம் மட்டும்தான் விற்பானா அவன் கடையில. ஆனா அவனுடைய ஆனுவல் டேர்ன் ஓவர் இன்கம் வந்து 80 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தா தான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம். 40 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா ஜிஎஸ்டி கட்டணும். 80 லட்சம் ரூபாய் சமோசா வித்திருக்கிறான், நீ ஜிஎஸ்டி கட்டலன்னு அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ மாணவர்களே, சகோதரிகளே, ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 80 லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம், மசாலோட விற்கலாம், டீ போட்டு விற்கலாம். நாம என்ன செய்யறோம்ன்றது முக்கியம் இல்ல. ஆனா நாம செய்யறதுல நம்மள விஞ்சறதுக்கு ஒரு ஆள் இல்லாத மாதிரி நாம அதை செய்யறோமான்றது மட்டும்தான் முக்கியம்.